தினமலர் நாளிதழ் மற்றும் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி இணைந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வழிகாட்டி தொடர்பான கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி கடலூர் சுப்பராயலு திருமண மண்டபம் மற்றும் விழுப்புரம் தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடைமுறைகள் மற்றும் இன்ஜினியரிங் மாணவர் சேர்க்கை குறித்து புருஷோத்தமன் விளக்கம் அளித்தார்.
ஆனா நீங்க 5 வருஷம் தொடர்ந்து நீங்க தமிழ்நாட்டில் படிச்சிருந்தா எலிஜிபிள். அதுதான் சில நேட்டிவிட்டி கண்டிஷன்ஸ் இருக்கு. அப்படி இல்லை, உங்களோட நேட்டிவ் வந்து நீங்க விழுப்புரமா இருக்கலாம், கடலூரா இருக்கலாம். நீங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா you are eligible. You can do your study permit. சரியா? ஸோ இப்போ இந்த மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன, கம்ப்ளீட்டட் சக்சஸ்ஃபுல்லி வந்துச்சுன்னா you need not worry. In progress அப்படின்னு இருந்தாலோ இல்லை இன்எலிஜிபிள் அப்படின்னு இருந்தாலோ, நீங்க எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு அருகாமையில் உள்ள டிஎஃப்சி சென்டர் கேள்விப்பட்டீங்களா? டிஎன்இஏ எக்ஸிபிஷன் சென்டர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ரெண்டு.
இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சாய்ஸ் ஃபில்லிங்லாம் எப்படி போடணும்னு நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. எந்தெந்த காலேஜ் எந்தெந்த ஆர்டரில் எப்படி எப்படி போடணும்னு கரெக்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. இதனால் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நான் வந்து சிஎஸ்சி இன்ஜினியரிங் எடுக்கலாம்னு இருந்தோம். அதை பற்றி என்ன எடுத்தால் எப்படி வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க நல்லா. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. நிறையா பசங்க வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறாங்க.
நான் வந்து இங்கே வரக்குள்ள எனக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் தான் தெரிஞ்சுது கவுன்சிலிங் பற்றி. இங்கே வந்து அஸ்வின் சார் அவங்க சொன்னதும் எல்லாரும் சொன்னதும் எனக்கு நல்லா கிளியராக கிடைச்சிது. Thanks for
வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் சிவில் எடுக்க போகிறதுனால சிவில் பற்றி சொன்னாங்க. லாஸ்ட்டாக சொன்னதுனால எனக்கு புதுசாக ஒரு எக்ஸாம் இருக்குன்னு தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. அந்த எக்ஸாம் பேர் ஐஇஎஸ் தான், இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ். அது தெரிஞ்சுது. அதனால் என்னென்ன இது பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த சேர போகிற காலேஜில் 4 வருஷத்தில் என்னென்ன பண்ணலாம், புதுசாக என்னென்ன மெயினாக பண்ணணும், அதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சுது. அந்த யூஸ்ஃபுல்.
இவங்க 12th படிச்சுட்டு இருக்காங்க இப்போ. நெக்ஸ்ட் இயர் என்ன பண்றது என்னன்னு எங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை இன்ஜினியரிங் பத்தி. சரி, இங்க வந்ததுல நல்லா ஒரு தெளிவு கிடைச்சிச்சு. எந்த குரூப் எடுக்கலாம், பிரான்ச் எடுத்தா என்ன ஸ்கோப் இருக்கு, என்ன ஏதுன்றது. அதுக்கு ரொம்ப thanks தினமலருக்கும் இந்த அவங்க பண்ண அந்த சென்னை ஐஐடிக்கும் எல்லாருக்கும் thanks. Thanks.
அதாவது என்ன காலேஜ் போகணும், எப்படி சாய்ஸ் ஃபில் பண்ணணும்லாம் யோசிச்சோம். நல்லா விளக்கம் கொடுத்தாங்க. அஸ்வின் சார் நல்லா செஞ்சார்.
என்ஜினியரிங் கல்லூரிகள் மற்றும் பாடப்பிரிவுகள் தேர்வு செய்வது குறித்து கல்வி ஆலோசகர் அஸ்வின் விளக்கம் அளித்தார்.
காலேஜ் நல்ல காலேஜ் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து படிக்கணுங்கிறதையும் நம்ம சொல்ல போறோம். ஆக்சுவலா நல்லா கேட்டுக்கோங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க எப்படி சாய்ஸ் போடணும்னு நான் சொல்லிடுறேன். எல்லாரும் கேட்கிற கேள்வி எல்லாம் இல்லாம இருக்குமா? அப்படி இல்ல ஆக்சுவலா. சோ மாணவர்கள் வந்து முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். Computer science, IT, artificial intelligence and data science, AI ML, அதுக்கப்புறம் சைபர் செக்யூரிட்டி, அதே போல computer science and business system, computer and communication, இது போல மேக்சிமம் நம்பர் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். பேர் மாற்றி வைக்கப்பட்ட கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்புகள் அது எல்லாமே. அதனால நான் பயாலஜி குரூப் ஸ்டூடெண்ட் சார், அதனால நான் ஏஐ படிச்சுக்கிறேன், ஏமா படிக்கிறேன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த லைன்ல நீங்க வைக்கலாம், பட் அதுக்கு முன்னாடி நல்ல காலேஜ்ல வைக்கணும். சில பேர் வந்து வரைக்கும் மட்டும் ஓகே. அதே போல எப்படி சாய்ஸ் நீங்க வைக்க
பாடத்திறன் வளர்ப்பு குறித்து சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி சேர்மன் ஸ்ரீராம் பேசினார். நிகழ்ச்சியில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கிற்கு விண்ணப்பித்துள்ள மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களுக்குள்ள சந்தேகங்களை கேட்டு விளக்கம் பெற்றனர். மாணவர்களுடன் அவர்கள் பெற்றோரும் நிகழ்ச்சியில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
காலேஜில் படிக்கிற சுயநிதி கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கும் இந்த அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல பயனடையணும், கிராமப்புற மாணவர்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் தான் இந்தியா முழுக்க வந்து ஒரு காம்படிஷன் இந்தியா முழுக்க அப்படின்னு டெசிஷன் எடுத்து அந்த ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ணி ஒவ்வொரு இடமும் நிறைய பேர் வேலை பண்ணாங்க. அதுல இந்த விழுப்புரம் பொண்ணு வந்து ஹரிணின்ற பொண்ணு இருக்காங்க. நீங்க லிங்க்டின் அக்கௌண்ட் இருந்ததுன்னா you can connect, இன்ஸ்டால கூட அவங்க கனெக்ட் பண்ணிட்டு நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைக் your sister வந்து நீங்க அவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம் எந்த மாதிரி அதில் கலந்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. போத் ஃபார் சிஐடிக்கும் தினமலருக்கும் ரொம்ப thanks. கவுன்சிலிங்கில் வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப கிளியராக சொன்னாங்க. எப்படி வந்து நிறையா கவுன்சிலிங்கில் வந்து என்ன சாய்ஸ் ஃபில் பண்ணணும், நெக்ஸ்ட் பர்சன்ஸ் டவுட் இருக்கும், அதுவும் கிளியராக சொல்லி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட காலேஜில் வந்து எப்படி வந்து நிறையா கோல்மால் நடக்குது, அதுலேருந்து எப்படி நம்மளுக்கு அதை சேஃப்கார்ட் பண்ணி வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி 13 இயர்ஸாக பண்ணுறேன்னு சொன்னாங்க. அஸ்வின் சார் வந்து ரொம்ப நல்லா பேசினார். அவர் சொன்ன நிறையா பாயிண்ட்ஸ் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் பேரண்ட்ஸ் பற்றி சொன்னது ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இருந்துச்சு. So it guided us well.
நிறைய டவுட்ஸோட வந்தேன். டிஎன்ஏ கவுன்சிலிங் பற்றி இந்த டவுட்டோட வந்தேன். அப்புறம் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ரொம்ப கிளியராக இருந்துச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியோட ஹெட் வந்திருந்தாரு. ரொம்ப கிளியராக, ரொம்ப பொறுமையாக, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அவரோட ஸ்பீச்லாம். அதுக்கப்புறம் அஸ்வின் சார் ரொம்ப கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணார். Thank you so much. இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு தினமலருக்கும் சென்னை இன்ஸ்டியூட்க்கும் ரொம்ப thank you, thank you so much.
இன்ஜினியரிங்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே கொலாப்ஸாக இருந்துச்சு. என்னென்ன டவுட்ஸ் இருந்துச்சு, சாய்ஸ் ஃபில்லிங்கில் முக்கியமாகவே நிறைய டவுட் இருந்துச்சு. இங்கே வந்து 3 பேருமே ரொம்ப நல்லாவே நிறையா சொல்லி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதுக்கு மேலே காலேஜ்க்கு அப்புறம் என்னென்னலாம் படிக்கணுன்றதை இன்னும் நல்லாவே கிளியராக தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஐ ஓப்பனிங்காக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். Thank you.
Counselling போட்டதுக்கு மெயின் ரீசனே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த குரூப் எடுக்கிறதுன்னு என்னால் டிசைட் பண்ண முடியல. ஸோ கவுன்சிலிங் மூலிமா போனால் நிறைய குரூப் கிடைக்குன்றதுக்காக தான் நாங்கள் கவுன்சிலிங் போட்டது. ஆனால் இப்போது இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சி மூலிமா எனக்கு எந்த குரூப் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. ஆல்ரெடி நான் வேற ஒரு ஐடியாவில் இருந்தேன், இந்த ஒரு குரூப் எடுக்கலாம் ஸ்பெசிஃபிக்கான. ஆனால் அதுக்கான பிளேஸ்மெண்ட் கரெக்டாக இல்லைன்றது இது மூலியமாக எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ எந்த குரூப் நான் கரெக்டாக எடுக்கலாம், எந்த குரூப் எடுத்தால் எந்த பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், எந்த அளவுக்கு இருக்கும்ன்றத நான் இங்கே தெரிஞ்சுக்கினேன்.
இன்னைக்கு காலைல தினமலர் நியூஸ் பேப்பரில் பார்த்தோம். இங்கே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மோட்டிவேஷனலாக இருந்துச்சு. சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி நிறைய சொன்னாங்க. அப்புறம் கவர்மெண்ட் செக்டாருக்கு என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது, எந்தெந்த என்ட்ரன்ஸ்லாம் எழுதணும், அதை பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகணுன்னா என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் வேணும், அதாவது என்னென்ன ஸ்கில்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை வச்சு மாணவர்கள் வந்து நிறைய கற்றுக்கலாம், நல்லா படிக்கணும். அதேமாதிரி குடும்ப சூழ்நிலை கஷ்டமாக இருந்தால் கூட படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Thanks to Dinamalar.
First தினமலருக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு. இதுலேருந்து இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான நிகழ்ச்சி. கண்டிப்பாக வந்து இது இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து பங்கேற்றுக்கிட்டோம்னா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் நம்மளுக்கு. அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஃபில் பண்ணுறப்ப நிறையா சுற்றி அந்த டிஸ்டர்பன்சஸ்லாம் இருக்கும். அது பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒன்று சொல்லுவான், கூட இருக்கவன் ஒன்று சொல்லுவான், நீங்கள் இன்ஜினியரிங் போகணுன்னா இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும், உங்களுக்கு வந்து இந்தந்த இடத்துலலாம் போய் என்ன வந்து சொல்லுவாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு எப்படி கொடுத்தாங்கன்னா, நான் வந்து ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். என்னைக்கு டேட் ரிலீஸ் பண்ணுவாங்க, எப்போ டேட் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாமல் போயிடுமோ, சாய்ஸ் ஃபில் பண்ணாமல் விட்டோமா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. அதெல்லாம் எதுவும் கிடையாது. 3 டேஸ் டைம் கொடுக்குறாங்க. அந்த இதெல்லாம் வந்து இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேனே. சாய்ஸ் ஃபில்லிங்கும் எப்படி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவும் கிடைச்சிச்சு இதுலேருந்து.
தினமலர் நாளிதழும் சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சேர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. கவுன்சிலிங், இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடத்தியிருக்காங்க. நல்ல பயனுள்ளதாக இருந்தது. பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்ல பயனுள்ளதாக இருந்தது. ஸ்காலர்ஷிப் தராங்கன்னு சொல்லிட்டு நல்ல காலேஜாக இல்லாமல் போய் சேர்றதுலாம் தவறுன்னு சொல்லிட்டு நல்ல பிளேஸ்மெண்ட் உள்ள காலேஜ் கிடைக்க அதில் சேர்றதுன்னு சொல்லி நல்லா விளக்கம் கொடுத்தாங்க. அஸ்வின் சாரும் ஸ்ரீராமன் சாரும் நாகராஜ் சாரும் நல்லா தெளிவாக எடுத்து வச்சாங்க.
இங்கே கவுன்சிலிங் வந்தது ரொம்ப விழிப்புணர்வாக நல்லா இருந்ததுங்க சார். ரொம்பவே தெளிவாக இருந்ததுங்க. ரொம்ப திறந்து பாப்பா வாங்கி லோக்கல்ல எங்கே சேர்க்கலாம் தான் இருந்தோம். இங்கே வந்து பார்த்ததுனால கொஞ்சம் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. நல்ல காலேஜ் தேர்ந்தெடுக்கணுங்க சார். வீட்டுக்குள்ளாரையே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, வெளியில அனுப்பணும். நம்ம பெண் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே அடைச்சி வச்சிருக்காம வெளியில அனுப்பணும். 4 இடத்துக்கு போகணும், பழகணும். காலேஜ் எல்லாம் நம்பி அனுப்பலாம். பிள்ளைங்க நல்ல ஒரு மென்மேலும் வளர்ச்சி அடைவாங்க. வழிகாட்டி வந்ததுனால நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைச்சிது.